அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த நாற்பது நாட்கள் ராகுவோடு செவ்வாய் இணைந்து ஒரு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும் பொது பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் இணையும் போது என்ன நடக்கும்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ராகு பகவானுக்கு செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் தொடர்பு வந்தது. அப்போது வந்து விமான விபத்தில் நூற்றி நாற்பது பேர் மரணமடைந்தார்கள். இதை வந்து எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது ராகு செவ்வாய் கூடி குரு பார்வையில் இருக்கும்போது மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். புதிய மருந்துகள் கண்டுபிடித்து சாதனை புரிவார்கள். கடலுக்கடியில் பூமி வெடிப்பு, பூகம்பம், எரிமலை வெடிப்பு உண்டாகும். விவசாயம் விவசாயிகள் வறட்சியை சந்திக்கக்கூடும். கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படும். காற்றும் நெருப்பும் ராசியில் கூட்டணி சேரும்போது மலைகளில் காட்டு தீ பிடிக்கும். பெட்ரோல் பங்க், சாலைகளில் வண்டி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும். பொதுமக்களுக்கு நாய், தேள், போரான், பாம்பு கடிக்கு ஆளாவார்கள். கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். செப்டிக் டேங்க், பாதாள சாக்கடை வேலை பணி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விஷவாயு தாக்கம். ஆறுபடை முருகன் கோவிலில் சர்ச்சைகள், கலவரம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளிடையே அரசியல்வாதிகளுக்குள் குழப்பம் உண்டாகும். தின்பண்டங்கள், நொறுக்கு தீனி மக்கள் வந்து அதிகம் வாங்கி விரும்பி சாப்பிடுவார்கள். பெண்களுக்கு கணவரால், ஆண்களால் அதிக மன உளைச்சல் உண்டாகும். செவ்வாய் ராகு கோச்சாரத்தில் ஒரு ராசியில் இணையும் போது ஏற்படும் பொது பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கும்பராசியில் செவ்வாய் ராகு இணையும் போது ஏற்படும் பலாபலன்கள் விரிவாக காணலாம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மிதுன ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அடுத்த நாற்பது நாட்கள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே ராகுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் ஒன்பதாவது வீட்டில் ராகு வருவது சிறப்பு. தந்தையை விட்டு பிரிந்து உள்ளூரை விட்டு வெளியூர்லேயே வெளிநாட்டிலேயே தங்கி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சம்பாதிக்கிற பணம் நீங்களே சேமிக்கக்கூடிய சூழ்நிலை. பாகிஸ்தானத்திலே ராகு செல்லும்போது சுய சம்பாத்தியம் அதிகரிக்கும். ராகுவோடு ஆறாம் அதிபதி கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் ராகு இருக்கும்போது கூடுதலாக வந்து பணச்செலவுகள் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு மராமத்து பணிச்செலவுகள் கூடுதலாக இருக்கும். தோப்பு, துறவு, வாக்கியா, வரப்பு, காடை சமன் செய்கிறது, போர் போடுறது, கிணறு ஆழப்படுத்துறது, இந்த மாதிரியான விவசாயத்தில் கூடுதலான செலவுகளை இந்த செவ்வாய் ராகு இணைவு ஏற்படுத்தும். உடல் பலகீனமாகும். அடிக்கடி நோய் நொடி வரும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப நபர்களுக்கோ அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். அதன் மூலமும் பணச்செலவுகள் கூடுதலாக வரும். ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் பனிரெண்டாவது வீட்டை பார்வை செய்கிறார். வெளியிலேயே போக முடியாத வீட்டிலேயே தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் தங்க முடியாமல் அடிக்கடி வெளியில் சுற்றி கொண்டிருப்பவர்கள் அடுத்த நாற்பது நாட்கள் வீட்டிலேயே கம்முன்னு உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலை கூட மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் ராகு இணைவு இருக்கும்போது தந்தை மகனுக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். அப்பா பேச்சை கேட்டு நீங்கள் செயல்படணும். உங்கள் அப்பா வந்து அதிக கோவப்படுவார், அனுசரித்து பேச மாட்டார், சாபமும் விடுவார். மிதுன ராசி என்பர்கள் மிகுந்த கவனம் எச்சரிக்கை அப்பாவிடம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாவது வீட்டிலே செல்லும்போது தந்தையார் மூலமே உங்களுக்கு விரோதங்கள் சிக்கல்கள் வரும். ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து ஏழாம் பார்வையால் மூன்றாவது வீட்டை பார்வை செய்கிறார். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வையால் நான்காவது வீட்டை பார்வை செய்கிறார்.
செவ்வாய் பகவானுடைய பார்வை மிதுன ராசிக்கு மூன்று நான்காவது வீட்டிற்கு விழும்போது அவசரப்பட்டு ஒரு செயலை செய்துவிட்டு குடும்ப நபர்களிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய பெயர், புகழ், கௌரவத்தை நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மிதுன ராசி என்பர்கள் பொறுப்போடு மிக கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது இளைய உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது வீடு, வண்டி, வாகனம், ஆடு, மாடு, வளர்ப்பு பிராணிகள் மூலம் செலவுகளை உண்டாக்கும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். நாய், பூனை, தேள், பூரான், பாம்பு, விஷ ஜந்துக்களால் விஷக்கடி தொந்தரவுகளும் வருவதற்கு வாய்ப்புண்டு. மிதுன ராசி என்பர்கள் அடுத்த நாற்பது நாட்கள் கிராமப்புறங்களில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கொம்புள்ள விலங்குகளிடம், பாசமான பிராணிகளிடமே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது மிதுன ராசிக்கு நல்லது. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் ராகு இணைவு விஷ ஜந்துக்களாலும் மிதுன ராசிக்கு கஷ்டம் வரும். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.